ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவர் நல்லவர். ஒரு பழைய பாடல் ஞாபகம் வருது. இயேசுவை போல அழகுள்ளோர் யாருமில்லை பூவினில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை, பூரண அழகுள்ளவரை பூவிலந்தன் வாழ்க்கையதில் நிறை போதும் வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவை, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். நல்ல கவனிங்க. எங்கிற பனி நேரம், ஒரு அழுக்கான துணியை அணிந்து கொண்டு வறுமையின் கோலத்தோடு கூட ஒரு சகோதரன் மிஸ்டர் பெட்ஸ் அவர் நடத்துகிற ஒரு இசைக்கருவிகள் இன்ஸ்ட்ருமெண்டல் விற்கிற ஒரு கடைக்குள் நுழைந்தார். அமெரிக்காவில் நடந்த சம்பவம். அங்கே போய் கேட்டால், ரொம்ப பசியாக இருக்கிறேன், இந்த வயலினை வச்சுட்டு, அது அழுக்கடைந்த ஒரு பழைய வயலின், இதை வச்சுட்டு எனக்கு பணம் கொடுங்களேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இங்கேயே புதிய இன்ஸ்ட்ருமெண்ட் நிறைய இருக்குது, நிறைய வயலின்ஸ் இருக்குது, தேவையில்லை. ஆனால் உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது, ஒரு $5 தரட்டுமா? வேணா $1 நமக்கு 80 ரூபா இருக்குமா? $5னா 8 40, 400 ரூபா தான் கணக்கு. அவன் ரொம்ப சந்தோஷமாக thank you அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதை வாங்கினவர் அதை வாசித்து பார்த்தா வெரி நைஸ், ரொம்ப அழகாக இருந்துச்சு. டார்ச் லைட் எடுத்து உள்ளே அடித்து பார்த்தா அதில் என்ன போட்டிருந்து பாருங்க, 1700 1720 உலகத்தில் மிக ஃபேமஸாக இருந்த ஒரு வயலின் தயாரிப்பாளர், அவருடைய பேர் ஆண்டோனி
ஸ்ட்ராதிவாரி.
ஸ்டாதிவாரி. ஆண்டோனி ஸ்தாதிவாரி என்கிற பெயர் பதிக்கப்பட்டிருந்தது. அவர் அதிர்ந்து போனார். 1700லேருந்து 1720 வரையிலும் இந்த ஆண்டோனி ஸ்தாதிவாரி என்பவருடைய அந்த வயலின் தான் பயங்கர ஃபேமஸ். வெளியில தேடி ஓடினார். அந்த மனுஷனுக்கு சில $1000 கொடுக்கலாம்னு தேடி ஓடினார். ஏன்னா அது சரித்திர சான்றுள்ளது, அவனை பார்க்க முடியவில்லை. ஆனால் அந்த விற்பனை, நான் அந்த புத்தகத்தில் வாசித்த போது, நீங்கள் $15 மில்லியன் US டாலருக்கு அது போச்சாம். கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தா உங்களால் நம்ப முடிகிறதா? 125 கோடிக்கு மேலே மதிப்புள்ள ஒரு பழையகால பொருளாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அற்ப இச்சைக்காக, அற்ப சாப்பாட்டுக்காக அதனுடைய வேல்யூ தெரியாமல் வித்துட்டு போயிட்டாங்க. ஹல்லேலூயா. பரிசுத்தம் விலையேறப்பட்டது, ரட்சிப்பு விலையேறப்பட்டது, ஆண்டவர் தந்த ஆவிக்குரிய வாழ்க்கை விலையேறப்பட்டது. அற்ப இச்சைகளுக்காக, அற்ப உலக காரியங்களுக்காக, மண்ணுக்காக இந்த மாணிக்கத்தை, அந்த இயேசுவை, ரட்சிப்பை, பரிசுத்தத்தை இழந்து போகாதிருங்கள். பைபிளில் ஏசாவை குறித்து இவ்விதமாக எழுதியிருக்கிறது. வாசிக்க கேட்கலாம்.
எபிரேயர் 12:16. ஒருவேளை போஜனத்துக்காக
ஒருவேளை சாப்பாட்டுக்காக, போஜனத்திற்காக
தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட
சேஷ்ட புத்திரபாகம்னா மூத்தவனா பிறந்தது எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு. நம்முடைய பழைய தமிழ் சேஷ்டபுத்திரன் மூத்தவன், கனிஷ்டபுத்திரன் கடைசியில் உள்ளவன். மூத்தவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பங்கு. ஒரு நேர சாப்பாட்டுக்காக தன் சேஷ்ட புத்திரபாகத்தை விற்று போட்ட
ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏசாவை போல சீர்கட்டவனாகிறாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அழுது மனமாறுதலை அடையாமற் போனான் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவர் தந்த ரட்சிப்பு சாதாரணமானது அல்ல. ஆண்டவர் தந்த பரிசுத்தம் சாதாரணமானதல்ல. ஆண்டவர் தந்த கிருபை வரங்கள் சாதாரணமானதல்ல. இந்த மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டுறாதுங்க. மிஸ்டர் பெட்ஸ் வாங்கின $5 வாங்கின அந்த வயலின், அந்த ஆண்டனி அவர்களால் தயாரிக்கப்பட்டது 1700லேருந்து 720க்குள்ளாக கிட்டத்தட்ட 15 மில்லியன் டாலருக்கு மதிப்புள்ளதாய் மாறிற்று. இயேசு விலையேறப்பட்டவர். அவர் தந்த ரட்சிப்பு விலையேறப்பட்டது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையிட்டிருந்தால் எப்படி தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வீர்கள்? மண்ணுக்காக மாணிக்கம் இயேசுவையும் அவர் தருகிற ஆவிக்குரிய வாழ்க்கை இழந்து போகாதுங்கள். அந்த சிந்தனையோடு வாழுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் இந்த மண்ணுக்காக இந்த ஏசாவை போல சேஷ்ட புத்திரபாகத்தை இழந்து போன சீர்கெட்டவனாக ஏசாவை போல வாழாதபடி ஆண்டவரே அழுது ஆண்டவரத்தில் போராடி இஸ்ரவேலாய் மாறின ஆண்டவரே யாக்கோபை போல எங்களை மாற்றும். நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.